P K R கட்சியின் முன்னாள் உதவி தலைவர் டாக்டர் சேவியர் ஜெயக்குமாரின் மகள் சங்கீதா ஜெயக்குமார் பி கே ஆர் கட்சியின் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஈராயிரத்தி இருபத்தி எட்டு காலகட்டத்திற்கு மகளிர் பிரிவின் பி கே ஆர் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவரது நியமனத்தை மகளிர் பிரிவு தலைவர் ஃபத்லினா சிடேக் நேற்று அறிவித்தார். பேருந்து விபத்தில் படுகாயமடைந்த உப்சி பல்கலைக்கழகத்தின் இரண்டு மாணவர்கள் சுய நினைவு பெற்று தற்போது சீரான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று வயது நூர் எரிகா எலிஷா முகமது ஜைடி மற்றும் இருபத்தி ஓரு வயது லிலி சுசானா மாட் யாக்கோப் ஆகிய இருவரும் சிவப்பு மண்டலத்தில் இருந்து மாற்றப்பட்ட பின்னர் தற்போது வழக்கமான வார்டுகளில் சிகிச்சை பெற்று வருவதாக ராஜா பெர்மைசூரி பைனூன் மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் சைஃபுல் அஸ்லான் ஷெரீப் கூறினார். அவர்கள் இருவருக்கும் தலையில் காயம் ஏற்பட்டது. ஆனால் தங்கள் பரிசோதனைகள் மற்றும் கிடைக்கக்கூடிய நோய் அறிதல் சோதனைகளின் அடிப்படையில் காயங்கள் ஆரம்பத்தில் அஞ்சியதைப் போல கடுமையானவை அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஸ் கட்சியை பற்றி குறை கூற அம்னோவுக்கு தகுதியே இல்லை என்று கெடா மாநில முதலமைச்சரும் பாஸ் கட்சியின் உதவி தலைவருமான Datuk Seri Mohamad Sanusi Mohamad Nor தெரிவித்துள்ளார். பாஸ் கட்சியை மதவாத கட்சி என்று அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் Dato doctor Mohamad Puad Zarkashi கருத்து தெரிவித்திருந்த நிலையில் அம்னோவுக்கும் புவாட் ஜர்காசிக்கும் என்ன தகுதி இருக்கிறது பாஸ் கட்சியை விமர்சிக்க என்று Datuk Seri Mohamad Sanusi Mohamad Nor கேள்வி எழுப்பியுள்ளார். பாஸ் கட்சி தனித்த அடையாளத்துடன் பெரிகாத்தான் கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. அம்னோ அப்படியா? அதன் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையிலேயே அம்னோ தகுதி என்ன என்பது தெளிவாக தெரிவதாக சனூசி சாடினார். பாஸ் கட்சி நான்கு மாநிலங்களின் முதலமைச்சராக இருக்கிறது. பாஸ் கட்சியிடம் நூற்று நாற்பத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளனர். அம்னோவின் நிலை என்ன? அம்னோவிடம் என்ன இருக்கிறது எனும் கேள்வியை Datuk Seri Mohamad Sanusi Mohamad Nor முன்வைத்துள்ளார். அம்னோ ஒரு பழைய கொட்டகை மட்டுமே என்றும் அவர்களிடம் இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தொகுதிகளும் நூற்று மூன்று சட்டமன்ற தொகுதிகள் மட்டுமே உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிலும் நான்கு மாநிலங்களில் அவர்கள் முதலமைச்சர்களாக இருந்தாலும் இரண்டு மாநிலங்களில் பக்காத்தானுடன் கூட்டணியில் ஆட்சி அமைத்திருக்கின்றனர் என்று Datuk Seri Mohamad Sanusi Mohamad Nor கடுமையாக சாடினார். மலேசியாவின் நிர்வாக முறையில் சீர்திருத்தங்களை கொண்டுவர இன்னும் கால அவகாசம் தேவைப்படுகிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். பக்காத்தான் ஹராப்பான் மட்டுமல்லாது இதர கூட்டணிகளும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கினால் மட்டுமே இது சாத்தியமாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சீர்திருத்தங்களை கொணர்வதற்கு தம்முடைய அதிகார வரம்புக்கு உட்பட்ட நிலையில் இயன்றவரை தாம் பாடுபட்டு வருவதாக அன்வார் தெரிவித்துள்ளார்.
பக்காத்தான் ஹரப்பான் தலைமையிலான அரசாங்கத்தில் அம்னோவும் தேசிய முன்னணியும் பங்காளிகளாக இடம்பெற்றிருப்பது அதிர்ஷ்டம் என்றும், சீர்திருத்தங்களை மேற்கொள்வதிலும் அதற்கு ஆதரவு தருவதிலும் அக்கட்சிகள் முக்கிய தூண்களாக விளங்கி வருவதாகவும் அன்வார் தெரிவித்துள்ளார். ஆனால் எல்லாவற்றையும் நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும், பேச்சுவார்த்தை, விவாதம், அர்ப்பணிப்பு என்று பல விஷயங்கள் இதில் சம்பந்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பொதுமக்களிடமிருந்து அடையாள அட்டைகளை கோரவோ அதை வைத்திருக்கவோ அல்லது ஸ்கேன் செய்யவோ பாதுகாவலர்களுக்கு அதிகாரம் இல்லை என்று தேசிய பதிவகமான ஜேபிஎன் தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு தேசிய பதிவு விதிமுறைகளின் விதி ஏழு ஒன்றின் கீழ் அவ்வாறு செய்ய ஐந்து அதிகார தரப்பினர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக ஜேபிஎன் தெரிவித்துள்ளது. தேசிய பதிவக தலைமை இயக்குனர் அதிகாரம் வழங்கியிருக்கும் ஜேபிஎன் போலீஸ், சுங்கத்துறை, இராணுவம் மற்றும் பொது அதிகாரிகள் ஆகியோரே அவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றொருவரின் அடையாள அட்டையை கோரும் மற்றும் அதை தன்வசம் வைத்திருக்கும் பாதுகாவலர்களின் நடவடிக்கை சட்டத்திற்கு விரோதமானது என்பதுடன் நடவடிக்கைக்கும் உட்பட்டது என்று அந்த அறிக்கை தெரிவித்துள்ளது. நாட்டின் மூத்த எழுத்தாளரும் நாவல் ஆசிரியருமான பாவலர் ஐ இளவழகு காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி நான்கு. கடந்த ஐந்து மாதங்களாக உடல் நலம் இன்றி இருந்து வந்த அவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மூச்சு திணறல் காரணமாக சிரம்பான் துவாங்கு ஜஃபார் மருத்துவமனையில் தீவிர கண்காணிப்பு பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இரண்டு நாள் தீவிர சிகிச்சைக்கு பிறகு நேற்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் அவர் உயிர் பிரிந்ததாக அவரின் புதல்வர் அருள்குமாரன் தெரிவித்தார். நாட்டில் தமிழ் இலக்கிய உலகில் நன்கு அறிமுகமான பாவலர் இளவழகு அகரம் எனும் இதழை நடத்தி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசிய தமிழ் இலக்கிய உலகில் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்து வந்தவர் பாவலர் இளவழகு என்று ஓம்ஸ் அறவாரிய தலைவர் ஓம்ஸ் ப தியாகராஜன் தமது அனுதாப செய்தியில் தெரிவித்துள்ளார். லட்சிய பயணம் எனும் நாவல் மூலம் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களை ஈர்த்து கொண்டவர் அவர் என்றும், தோட்டப்புற சூழ்நிலையை கொண்டு லட்சிய பயண நாவலை அவர் படைத்தார் என்பது வரலாறு என்றும் ஓம்ஸ் ப தியாகராஜன் குறிப்பிட்டார். இதனிடையே தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் அன்றைய வளர்ச்சிக்காக ஐ இளவழகு எழுதிய பாடல்களும் கவிதைகளும் கூட்டுறவு சங்கத்திற்கு மிகப்பெரிய பலமாக இருந்ததாக அதன் தலைவர் தான்ஸ்ரீ கே ஆர் சோமசுந்தரமும் தலைமை நிர்வாக இயக்குனர் டத்தோ பி சகாதேவனும் தங்களது அனுதாப செய்தியில் குறிப்பிட்டுள்ளனர்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.